விஜய்க்கு வந்த அந்த போன் கால், இதெல்லாம் நமக்கு தேவையா? நொந்து போன விஜய் எடுத்த முடிவு. நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கி தனது அரசியல் பிரவேசத்தை பிப்ரவரி இரண்டாம் தேதி அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தார். நாடாளுமன்ற தேர்தல்களில் போட்டியிடவில்லை, யாருக்கும் ஆதரவு இல்லை என்று தெரிவித்திருந்த விஜய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்களில் களத்தில் இறங்கப் போவதாக தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் கள்ளக்குறிச்சியில் விஷசாராயம் குடித்து கூலி தொழிலாளர்கள் பலர் உயிரிழந்த நிலையில் தமிழ்நாடு அரசை கண்டித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். அந்த அறிக்கையில் கடந்த ஆண்டு இதே நிகழ்வு காரணமாக பல உயிர்களை இழந்த துயரத்தில் இருந்து இன்னும் முழுமையாக மீளாத நிலையில் மீண்டும் இப்படி ஒரு சம்பவம் நிகழ்ந்திருப்பது அரசு நிர்வாகத்தின் அலட்சியத்தையே காட்டுகிறது என தமிழக அரசை விமர்சித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவியர்களுக்கு விருதுகளை வழங்கினார் விஜய். முதல் கட்டமாக இருபத்தி ஓரு மாவட்டங்களில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு கடந்த ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் விருதுகள் வழங்கினார். அதிமுக பிரச்சாரத்தில் பயன்படுத்திய சே நோ ட்ரக்ஸ் என்ற வாசகத்தை பயன்படுத்தி விஜய் இந்த மீட்டிங்கில் மாணவர்கள் முன்னிலையில் பேசினார். இதனால் கடுப்படைந்த திமுகவினர் மற்றும் அவர்களின் ஜால்ரா ஊடகங்களில் விஜய் விருது வழங்கும் விழாவில் நடைபெற்ற சிறு சிறு சம்பவங்களை ஊதி பெரியதாக்கியது. அந்த விழாவை ட்ரோல் மெட்டீரியலாக மாற்றியது. இதனால் கடும் அப்செட் ஆகி உள்ளார் விஜய். அது மட்டுமல்லாமல் விஜய் நடித்த கோட் படமானது விரைவில் வெளியாக உள்ளது. திமுக அரசுக்கு எதிரான நிலை கொண்ட நடிகர்கள் படத்தை தமிழகத்தில் திரையிடவே முடியாது என்ற நிலை உருவாகி உள்ளது. கோட் பட தயாரிப்பாளர் விஜய்க்கு உடனடியாக போன் செய்து, ஆளும் திமுகவை விமர்சிக்க வேண்டாம், உங்கள் அரசியலுக்காக என்னை கடன்காரன் ஆக்கிவிட வேண்டாம், என் படத்தை முடித்து ரிலீஸ் செய்த பிறகு நீங்கள் என்ன வேண்டுமானாலும் பேசிக் கொள்ளுங்கள் என கூறியுள்ளதாக சினிமா வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. இதனைத் தொடர்ந்துதான் இரண்டாவது விருது வழங்கும் நிகழ்ச்சியில் நடிகர் விஜய் தனது ரூட்டை கமல் போல் மாற்றி நீட் குறித்தும் புதிய கல்விக் கொள்கை குறித்தும் பேசியுள்ளார். திமுகவினரை மனம் குளிரச் செய்வதற்காக மத்திய அரசை ஒன்றிய அரசு என்று பேசி திமுகவை சமாதானப்படுத்தியுள்ளார். நீட் எதிர்ப்பு பிரச்சாரத்தின் மூலம் தனது கோட் படத்தின் வெற்றிக்கும் வசூலுக்கும் அச்சுறுத்தலை தவிர்க்க திமுக அரசின் முடிவுக்கு திடீர் ஆதரவு எடுத்துள்ளார் விஜய். திமுக அரசுக்கு எதிரான நிலை கொண்ட நடிகர்கள் படத்தை தமிழகத்தில் திரையிடவே முடியாது என்ற நிலை இருந்து வருகிறது. அந்த வகையில் கடந்த முறை விஜய் திரைப்படத்திற்கு ஏற்பட்ட தடைகள் இந்த முறை ஏற்படாமல் இருக்க தொழில் சார்ந்த திட்டத்தின் அடிப்படையில் அவர் எடுத்த இந்த முடிவு ஆபத்தான சுயநல அரசியலாகும். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் மக்கள் நீதி மய்யம் kamalhasan வரிசையில் இணைந்து விட்டார். kamalhasan ஒரு காலத்தில் டார்ச் லைட் வைத்துக் கொண்டு வாரிசு அரசியல் மற்றும் ஊழல் அரசியலை எதிர்க்கும் மக்கள் நீதி மய்யம் என்று டிவியை உடைத்தார். அதன் பிறகு தற்போது மக்கள் நீதி மய்யத்தின் சார்பாக திமுகவுடன் கூட்டணி அமைத்து திமுகவிற்கு பிரச்சாரம் செய்து வருகிறார். அதுபோல்தான் விஜய் கடந்த முறை பேசிய போது போதைப் பொருட்களை நாம் அனைவரும் எதிர்க்க வேண்டும், பொதுமக்களுக்கும் அதில் கடமை இருக்கிறது என பேசியிருந்தார். பொதுமக்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என மாணவர்களுக்கு அறிவுரைகளை வழங்கினார். அடுத்து அவருடைய கோட் படம் ரிலீஸ் ஆக வேண்டும், உதயநிதி ஏதாவது சொன்னாரா என தெரியவில்லை, அதனால் அவர் திமுகவின் ஊதுகுழலாக விஜய் மாறியுள்ளார் என்ற விமர்சனம் எழுந்துள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.
உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.